உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு actor. He deserves a lot more. And சில ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது தான் அது வந்து அந்த ஒரு சின்சியராக ஒர்க் பண்ணுறா இருக்கட்டும்.
அதாவது நீங்கள் அவர் மீட் பண்ண ட்ரை பண்ணீங்களா? லைக்
நான் நிறைய வாட்டி அவரை கால் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்.
He was a very good friend எனக்கு. நான் வந்து வில்லம்பு ஒர்க் பண்ணும்போது
அதாவது இந்த விஷயம் பூம் ஆகிறதுக்கு முன்னாடியேவா?
டூ தௌசண்ட் எயிட்டீன் என் கல்யாணத்தை க பண்ணுற டைம் போது I kind of try to reach out, he did not respond. So friends வெளில போகிறதுலாம் எனக்கு ஆல்மோஸ்ட் ஜீரோ தான். இந்த industry is like that. So some films உங்களுக்கு வந்து பேசுகிற பேமெண்ட் வராது, பேமெண்ட்ஸ் டிலேடாக வரும். I think it's part of the job. இது வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. Because நெகட்டிவான விஷயம் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் நிறைய போல்ட் சீன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் மட்டும்தான் நெகட்டிவாக தோணுச்சு. ஸோ அந்த படம் ஹிட் ஆனதுக்கு காரணம் வந்து கிளாமர் தவிர்த்து அவங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணதுக்கான முக்கிய காரணம்.
ஸ்டோரி டிமாண்ட் பண்ணிச்சு, அதனால கிளாமர் character.
Absolutely absolutely
So ஃபர்தராக ஸ்டோரிஸ் டிமாண்ட் பண்ணுதுங்கிற பட்சத்தில் you'll choose the glamour role.
it it depends.
என்னன்னா ஒரு ஹீரோயினை வித்ஸ்டாண்ட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கா இண்டஸ்ட்ரியில்?
It is difficult தான். ஏன்னா இல்லைன்னா எல்லாருமே இவ்வளோ வருஷம் இருந்துருவாங்களே.
ம்.
பட் நான் ஒரு சித்து ப்ளஸ் டூ பண்ணும்போது I was school going girl. நான் இன்னும் பார்க்கல, பட் ரொம்ப பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே.
டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
எஸ்.
கிடைக்காத போய் லப்பர் பந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்.
ஓகே, super.
That film maybe I want to yeah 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 heroine role பண்ணியிருந்தேன்.
அங்கே வந்து ஏதோ ரோல் பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்குமே நீங்கள் ஃபீல் பண்ணி. இது வந்து எனக்கு டக்குன்னு நெட்டில் பட்டுச்சு. எங்க எங்க எடுத்தது இது?
டான்ஸ் ஆட சொன்னால் டக்குன்னு டான்ஸ் ஆடிடுவேன் நான். ஸோ அப்படி டான்ஸ் ஆடும்போது எடுத்த ஒரு ஃபோட்டோ இது.
ம். ஓகே.
அண்ட் நட்டி சார் கூட ரெண்டு படம் ஷூட் போயிட்டுருக்கு. அப்புறம் அரவிந்த் சுவாமி சார் கூட ஒரு படம்.
எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்?
Very very nice.
husband எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரா?
ரொம்ப நல்லா இருக்கார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கார்.
ஓகே. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கான்டென்ட்டாக எடுத்துகிட்டு people are spreading some rumours இல்லையா?
ஆமாம், இது டூ இயர்ஸாக பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
So I think this nothing like that. I think I've addressed it so many times.
Yeah yeah
We are in a very very happy marriage and ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வருஷம். Because my career is doing really really well and அதிகமாக உங்களை சந்திக்கிறேன். Almost every month I have a release. So ரொம்ப ஒரு ஹாப்பி பிளேஸில் இருக்கேன்னா and I'm extremely grateful.
ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் டைம் இருக்குதா? ஆனால் கண்டினியூஸாக ஷெடியூலில் இருக்கீங்க.
I always make sure that ஃபேமிலிக்கு தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். Because அதுதான் ப்ரையாரிட்டி எனக்கு. ஸோ ஒர்க் முடித்தா ஃபேமிலி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வெளில போகிறதுலாம் எனக்கு ஆல்மோஸ்ட் ஜீரோ தான். ஸோ எனக்கு அது ரொம்ப வருஷமாகவே I kind of balance that work life balance எப்போவுமே எனக்கு இருந்திருக்கு. ஸோ அதனால் அது ப்ராப்ளமாக இல்லை.
ஓகே. இப்போ ஸ்ரீயை பற்றின ஒரு கமெண்ட் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க. லைக் இப்போ எப்படி இருக்காரு அவர்? மீட் பண்ணுறதுக்கான ஒரு தருணம் அமைஞ்சதா?
I think that family is not willing to talk about it or யாரும் மீட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
okay.
பட் I heard அவங்க ஃபேமிலி அவரை பார்த்துட்ருக்காங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுது எனக்கு. So I really really hope, sincerely hope that he recovers. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு actor, he deserves a lot more. And சில ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது தான் அந்த வந்து அந்த ஒரு சின்சியராக ஒர்க் பண்ணுறா இருக்கட்டும், the way he gets into the character, அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து அவ்வளோ நான் அட்மையர் பண்ணியிருக்கேன் அவரை. So I really hope that he comes back to normal health and he comes back to acting.
அதாவது நீங்கள் அவர் மீட் பண்ண ட்ரை பண்ணீங்களா? லைக் அவர் ம்
நான் நிறைய வாட்டி அவரை கால் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். He was a very good friend எனக்கு. நான் வந்து வில்லம்பு ஒர்க் பண்ணும்போது he was a very very good friend. We stayed in touch for a very long time. அதுக்கப்புறமா சடனாக he cut off. And நான் என்னோடய வெட்டிங்க்கு நான் கால் பண்ணியிருந்தேன், அவர் ஃபோன் லிஃப்ட் பண்ணல. I try to reach out to him through different sources, he did not respond.
ம்
So அதுக்கப்புறமா என்னால் பேசவே முடியல. நிறைய வாட்டி நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன், but he did not respond to it.
அதாவது இந்த விஷயம் பூம் ஆகிறதுக்கு முன்னாடியேவா?
Two thousand eighteen என் கல்யாணத்தை க பண்ணுற டைம் போது I kind of try to reach out to him, he did not respond. Two thousand நைன்டீனில் ஒரு படத்துக்காக அவரை கேட்டிருந்தாங்க என்கிட்ட, அதுக்காகவும் ரீச் பண்ணேன், அதுக்காகவும் அவர் ரெஸ்பாண்ட் பண்ணல.
ஓகே
காலும் பண்ணேன், மெசேஜும் பண்ணேன். I think he was in a different zone. So அதுக்கப்புறமா நானும் அவர்கிட்ட மெசேஜ் பண்ணதில்லை. I was very happy for Irugapatru, திருப்பி நல்லா பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் அந்த டைரக்டர்கிட்டலாம் நான் ரொம்ப நான் பேசினேன். But I was not able to get in touch with
okay. அப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்லேருந்தே அவருக்கு அந்த மன உளைச்சல் இருந்துட்டு தான் இருந்திருக்குங்களா?
yeah எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை.
தெரியல.
இல்லை எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் I just talk for myself. Two thousand sixteen செவன்டீனில் வில்லம்பு work பண்ணோம். Working was great with him. Promotion சூப்பராக பேசணும். ப்ரொமோஷன்ஸுக்கு அப்புறமும் ரொம்ப நாள் டச்சில் இருந்தார். அதுக்கப்புறமா அவர் மாநகரம் ரிலீஸ் ஆச்சுன்னு all of that. And two thousand eighteen I try to contact him. அதுக்கப்புறமா completely no news.
Okay, இப்போ இந்த சேலரி இஷ்யூஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி சில நடிகர்கள் மட்டும்தான் இருக்குது அது?
See, everybody goes through that, ஓகேங்களா? அது வந்து இந்த industry's like that. So some films உங்களுக்கு வந்து பேசுகிற பேமெண்ட் வராது, பேமெண்ட்ஸ் டிலே தான் வரும். I think it's part of the job. இது வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது because they also have their reasons. So கொடுக்க சொல்கிற சேலரி வந்து எல்லாருக்குமே ஆன் டைம் வருதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. But I think it's that's how the industry is.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் கஜானா எப்படி ஃபில்லாக இருக்குது? ஏன்னா ஃபயர் ஆகட்டும் பெருசாகட்டும் பேக் டு பேக் ஹிட் கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், thank you.
So first of all இந்த Gajaana படத்தின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன?
I think Gajaana வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா நீங்கள் மேக்கப்லேருந்து லுக்லேருந்து முக்கியமாக நிறைய ஸ்டன்ட்ஸ் பண்ணியிருக்கேன். என் கெரியர்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ ஸ்டன்ட்ஸ் பண்ணது இப்போ தான். அண்ட் நிறைய ரோப் ஷாட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் என்ன எக்ஸைட்டிங்கான ஃபேக்டர்னால் இந்த மாதிரி ரோல் நான் பண்ணதே இல்லை.
ம்
ஸோ இந்த லுக் அண்ட் ஃபீல் நிறைய இந்த சைனீஸ் ஃபிலிம்ஸ்லாம் அப்படியே ஃப்ளை பண்ணிட்டுலாம் வந்து ஃபைட்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஸோ I think பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. இப்போ ஆடியன்ஸ் பார்க்கும்போதும் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும்.
இப்போ ஃபயரோடைய ஹிட் ஆகட்டும், இல்லை அது தொடர்ந்து பெருசு படத்துக்கு கிடைச்ச அந்த வரவேற்பாகட்டும், So இந்த ரெண்டு படத்தில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்கும், அட் the same time negative ஃபீட்பேக்கும் கிடைச்சிருக்கும்.
ம் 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 yes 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 thank you. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன நெகட்டிவ் ஃபீட்பேக் உங்களுக்கு கிடைச்சது?
பெருசு பொறுத்த வரைக்கும் it was all positive feedback தான்.
ம்
ஏன்னா வந்து I think thanks to everybody, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ் எஸ்பெஷலி தெலுங்குல வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆயிருக்கு. அண்ட் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து டாப் த்ரீ ட்ரெண்டிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபோர் வீக்ஸ் இருந்திருக்கு. That's a great appreciation. ஃபயருமே நிறைய பெண்கள் எனக்கு வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ம்
நிறைய பாதிச்ச பெண்கள் நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் எனக்கு வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. நெகட்டிவான விஷயம் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் நிறைய போல்ட் சீன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் மட்டும்தான் நெகட்டிவாக தோணுச்சு தவிர்த்து மற்றபடி எல்லாருமே பாசிட்டிவ் தான். ஸோ அந்த படம் ஹிட் ஆனதுக்கு காரணம் வந்து கிளாமர் தவிர்த்து ஒரு இமோஷனல் கண்டென்ட் வந்து அந்த விமன் ரொம்ப அது ரிலேட் பண்ணாங்க.
ஓகே.
எனக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன். Because நிறைய விமன் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, they connected so much to the characters.
ம் ஓகே.
So அதுதான் அந்த படத்தோட பிக்கெஸ்ட் விக்ட்ரின்னு நினைக்கிறேன்.
ஃபர்தர் ப்ராஜெக்ட்ஸ்லையுமே ஃபயர் படத்தில் இருந்த கதை கதாபாத்திரம் மாதிரி எதிர்பார்க்கலாமா உங்ககிட்ட?
இல்லை இல்லை
எதனால?
எதனாலன்னு இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம போல்ட் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது அதுக்கான கதை தேவைப்படும் அண்ட் அதுக்கான பர்பஸ் இருக்கணும். சும்மா வந்து கிளாமராக பண்ணுறது வந்து that's not my cup of tea. அந்த படத்தில் வந்து அவ்வளோ போல்ட் சீன்ஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதை பார்த்து ஒரு பொண்ணாச்சும் சேஃபாக இருந்தாங்கன்னா it's a victory for me. So அதுக்காக தான் எல்லா கேர்ள்ஸுமே எல்லா ஹீரோயின்ஸுமே அவங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணதுக்கான முக்கிய காரணம் அது பெண்களுக்கான படம் அண்ட் பெண்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு படம்.
ஓகே, ஸ்டோரி டிமாண்ட் பண்ணிச்சு, அதனால glamour character.
Absolutely absolutely.
So ஃபர்தராக ஸ்டோரிஸ் டிமாண்ட் பண்ணுதுங்கிற பட்சத்தில் you'll choose the glamour.
It it depends it depends. நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். It completely depends on how the director will shoot it.
ம்
அது it's very much needed for my career and அந்த படத்துக்கு வந்து அது தேவையா அப்படின்னு பார்த்துட்டு lot of other factors decided.
Okay, இப்போ கஜானாக்கு வருவோம்.
Yes.
படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு காடு, ஒரு கேங் குள்ளே போகிறாங்க, அமானுஷ்ய காடு.
ம் ம்
இந்த ஒன்லைன் பார்க்கும்போது முன்னாடியே நான் இந்த மாதிரி படங்கள் நிறையா பார்த்துருக்குமே இருக்கு.
ஆமாம்.
What special in this movie? What are the unique elements?
Unique elements I think animals fight பண்ணி நீங்கள் படத்தில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம்மா, யானையெல்லாம் ஓடிட்டு துரத்திட்டு வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம் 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 நிறைய அனிமல்ஸ் நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
பட் அனிமல்ஸ்குள்ள ஒரு ஃபைட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுதான் யூனிக் ஃபேக்டர் நான் பார்க்குறேன். அண்ட் ஆல்சோ the CG, இந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு இவ்வளோ அழகான ஒரு சிஜி பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயம். என்கிட்ட நான் சொல்லும் போது கூட நான் பயந்த விஷயம் அதுதான். ஏன்னா வந்து சொல்லும் போது அழகாக இருக்குது, பட் எல்லாமே விஎஃப்எக்ஸ் டிபெண்ட் பண்ணி தான் அந்த படமே இருக்குது.
ம்
அவ்வளோ அழகான விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அவ்வளோ அழகாக அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த படம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ சித்து ப்ளஸ் டூவில் ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டீங்க. அப்புறம் உங்களுடைய பாதையை பார்க்கும்போது like you are choosing the roles, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்
என்னன்னா ஒரு ஹீரோயினை வித்ஸ்டாண்ட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கா இண்டஸ்ட்ரியில்?
It is difficult தான். ஏன்னா இல்லைன்னா எல்லாருமே இவ்வளோ வருஷம் இருந்துருவாங்களே.
ம்
பட் நான் ஒரு சித்து ப்ளஸ் டூ பண்ணும்போது I was school going girl. இன்னுமே நான் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கேன், இன்னுமே டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா it requires a lot of patience and lot of will power and அந்த கிராஃப்ட்கான ஒரு பேஷன் இருக்கணும். அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக எவ்வளோ பேருக்கு அது இருக்கும் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. அண்ட் கஷ்டம்னு இல்லை, பொறுமையாக இருந்து நம்ம வேலை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வரும்.
ஓகே, டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் மூவி அது?
எஸ்
ஃபர்ஸ்ட் மூவி. இதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் ஒரு படம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
yes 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 absolutely.
அப்போ இந்த படத்துல வந்து ஒரு டைரக்டரா அவருடைய பெர்ஃபார்ம் ஐ மீன் அவர் ஸ்பாட்ல எப்படி இருந்துச்சு, அவர் கரெக்டா அந்த ஸ்பாட் அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இருக்கக்கூடிய இந்த இந்த ரோல், இந்த கேரக்டர் நீங்க தான் பண்றீங்க, ஸோ இந்த ரோலுக்கு இவ்வளோதான் வேணும், இது தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கிளியரா சொல்லிட்டாரா?
ஆ ம் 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 ஆமாம் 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 ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. Because இந்த மாதிரியான மாடுலேஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை. எல்லாருமே சொல்கிறது தான். பட் இது வந்து because I can't reveal much. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Because I play one of the important characters. So அது ஒரு மீட்டரில் இருக்கணும், டைலாக் டெலிவரி ஒரு மாதிரி இருக்கணும். So I should thank direction department. I think அந்த டீம் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. மாடுலேஷன்லேருந்து அந்த எக்ஸ்பிரஷன்லேருந்து அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அதை விட முக்கியமாக ஃபைட் மாஸ்டருக்கு thanks சொல்லணும். Because என்னோட போர்ஷன் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் வந்து நிறைய ஸ்டன்ட்ஸ் தான் இருந்திருக்கு. ஸோ அந்த ஸ்டன்ட்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சேஃப்டியெல்லாம் பார்த்து பண்ணது வந்து ஃபைட் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
டூப்லாம் போய் யூஸ் பண்ணலையா?
நான் இல்லை யூஸ் பண்ணல.
இல்லையா? எல்லா ஸ்டண்ட் நீங்க தான் பண்ணீங்களா? Okay, super. So one B
so காலைல ரோப் போட்டோன்னா ஈவினிங் பேக்கப் வரைக்குமே ரோப்பில் தான் இருப்போம். அந்த ஹார்ட்னஸ் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி கஷ்டங்கள் நிறைய இருந்துச்சு. நிறைய ஃப்ளை பண்ணுற ஷார்ட்ஸாக இருக்கட்டும். நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஹாரர் ஃபிலிம்ஸ் தெலுங்குலாம் பண்ணும்போது ரோப் ஷாட் இருக்கும், ஒரு ஒன் ஹவர் யூஸ் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வர மாதிரி அந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் ரோப் ஷாட்ஸ் தான் பண்ணியிருக்கேன். இதுலலாம் பேக் போனோம், ஃப்ளை பண்ணோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப thanks to the fight master.
அந்த கார்டு எங்க இருக்கு ஆக்சுவலாக? எங்க ஷூட் பண்ணீங்க?
நிறைய இடத்துல ஷூட் பண்ணோம். We shoot we shot in Munnar, then we shot in Thekkady, நிறைய நிறைய இடத்துல we kept shooting.
Okay, இப்போ இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்ல இப்போ வாரம் வாரம் நாலஞ்சு படம் வெளியாகிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கான டைம்லாம் இருக்குதா தனியாக?
கண்டிப்பாக எல்லா படமும் பார்த்துருவேன். மேக்ஸிமம் தியேட்டரில் பார்ப்பேன். If I miss it ஓடிடியில் கண்டிப்பாக நான் பார்த்துருவேன். So I think I love வாட்சிங் ஃபிலிம்ஸ்.
ம் இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்ல வந்து இந்த படம் பெட்டர் சூப்பராக இருக்கே அப்படின்னு.
நான் இன்னும் பார்க்கல, பட் ரொம்ப பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
எஸ்,
ஸோ இன்னைக்கு பார்க்கணும்னு நினச்சேன், பட் இன்னைக்கு இந்த மாதிரி வந்துச்சு. Maybe tomorrow I think after shoot நான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
ஓகே. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்த படங்கள்ல இந்த படத்தில் நம்ம ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருந்து நல்லா இருந்திருக்குமேங்கிற மாதிரியான ஒரு படம்.
ம் கிடைக்காத மேபி லப்பர் பந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்.
ஓகே, super.
That film maybe I want to yeah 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 heroine role பண்ணியிருந்துருக்கலாம்.
அங்கே வந்து ஏதோ ரோல் பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்குமே நீங்கள் ஃபீல் பண்ணி. சஞ்சனா பார்த்தா கோப்படுவாங்கல்ல.
Yeah, it's okay.
இப்போ மீண்டும் நம்மளுடைய சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். மியூசிக் டைரக்டர் Thillu square அப்படிங்கிற ஒரு பாப்புலரான மூவியில் ஒர்க் பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் ஆ யா அச்சு.
Yes, Achu. ஆமாம் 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 அச்சு. யா,
ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் எந்த அளவுக்கு வந்திருக்கு Gajaana?
அச்சு வந்து I think very very special because என்னோட தெலுங்கு படத்துக்கு ஒன்று அவர் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். என்னோட ஹஸ்பண்டோட ஓ பேபி கேர்ள் சாங்க்கு அவர் தான் மியூசிக் டைரக்டர்.
ஓகே,
So I think is a very good friend. So very very happy for him. ரொம்ப டேலண்டடான மியூசிக் டைரக்டர். இந்த படத்துக்கு பெரிய பலம் மியூசிக். இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. So I really hope that இந்த படத்துக்கு அப்புறமா he gets very busy.
உங்க மூலமா தான் ஒரு ப்ராஜெக்ட் வந்தாரா?
இல்லை, எனக்கு சுத்தமாக தெரியாது. I think one fine day எனக்கு நான் படம் எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தார். I'm I'm நான் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கேன் பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்படின்ட்டு. Then I knew he was on board.
So அது உங்களுக்கே சர்ப்ரைஸ் தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு ஸ்ட்ராங்கான மெமரி இப்போ வரைக்கும் ஸ்ரீ பத்தி சொன்னா அந்த இயரோட சொல்றீங்க. When it comes to Vedika இயரோட கரெக்டாக சொல்றீங்க.
ஆமாம் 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 yeah yeah yeah
so அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதுவுமே மைண்டில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
okay okay
இது வந்து எனக்கு டக்குன்னு நெட்ல பட்டுச்சு.
okay
எங்க எங்க எடுத்தது ஆக்சுவலி? ஐ மீன் இது ஞாபகம் இருக்கா அந்த மாதிரி விஷயங்கள்?
Yeah it's like எங்கள் சின்ன வயசுல I think my parents வந்து ரொம்ப நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்காங்க.
ம்
அதே மாதிரி என்னோட வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க. So I think it was when I was three two and half, yeah maybe முன்னாடி.
okay, school சேரக்கு முன்னாடி அந்த ஒரு ஆ ம்
Yeah yeah I join school little early அந்த டைமில். ஸோ அப்போ வந்துட்டு டான்ஸ் ஆட சொன்னால் டக்குன்னு டான்ஸ் ஆடிடுவேன் நான். ஸோ அப்படி டான்ஸ் ஆடும்போது எடுத்த ஒரு ஃபோட்டோ இது.
ம் ஓகே. ஓ, நீ பிறந்தோடனே ஆர்டிஸ்ட்னு கண்டுபிடிச்சிட்டாங்க உங்க ஃபேன்.
தெரில, அது வந்து அந்த வீடியோலேயே இருக்கும்.
ஓகே.
டான்ஸ் ஆடுவான்னு சொன்னால் டக்குன்னு அப்படியே அப்படியே டான்ஸ்லாம் ஆடுவேன்.
ம்
So I think it's one of my very favourite pictures.
இப்போ வந்து இன்னொரு பிக்சர்ஸ் நான் எடுத்து வச்சிருந்தோம்.
Okay,
like என்னன்னா ஒரு ஃபோட்டோ மட்டும் என்னன்னா உங்களுடைய வெட்டிங் கிளிக். ஆக்சுவலாக வந்து வெட்டிங் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்துச்சு இல்லையா?
yeah yes yes December.
So இந்த ஃபைவ் இயர்ஸ் டைம் ட்ராவல் அப்போ வந்து ரொம்ப லீனாக இருந்தீங்க.
ஆமாம்,
லைக் உங்க டக்குன்னு பார்க்க ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் சின்ஸ் உங்களுடைய ஐஸ் ஆகட்டும் உங்களுடைய ஸ்மைல் ஆகட்டும் இது வந்து எவர் சேஞ்சிங், அது மாறவே மாறாது.
thank you. So
so உங்கள் வெட்டிங்கில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான மெமரி ஷேர் பண்ண முடியுமா? ஏன்னா வெட் ம்
வெட்டிங்கே ரொம்ப ஸ்பெஷல் because ரொம்ப வருஷம் லவ் பண்ணி பேரண்ட்ஸோட அப்ரூவலோட திருப்பதியில் கல்யாணம் ஆச்சு. ஸோ I think அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லை, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்து பேரண்ட்ஸ் சம்மதிச்சு ஒரு ஒரு அந்த மொமெண்ட் நடக்கும்போது நிறைய வாட்டி நம்ம லவ் பண்ணும்போது பேசிகிட்டு இருந்திருப்போம் அந்த மேரேஜ் பற்றி. ஸோ அந்த moment was very very beautiful. And wedding பண்ணும்போது I think எவ் வெட்டிங் இன்னைக்குன்னா next day was shooting, previous day was shooting. So அப்போ ரொம்ப பிஸியாக நான் இருந்தேன். ஸோ அதுதான் ஞாபகம் இருக்குது. அண்ட் இந்த வெட்டிங்கே ரொம்ப ஹாப்பியாக நடந்துச்சு. We had a mehndi, we had a sangeet, அப்புறமா பேச்சுலர் பார்ட்டி இருந்துச்சு, அப்புறமா wedding reception. So it was a very very happy moment. I think both our families were very very happy. இது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, லைக் ஒரு டெஸ்டினேஷன் மேரேஜ் அது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஈவன் தோ பப்ளிக் எல்லாருமே வந்து சில கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணும்போது சில ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணும்போதோ உங்களுக்குள்ள நீங்கள் பேசியிருக்கீங்களா?
ம் ம்
லைக் இதனால வந்து உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி வந்திருக்கா?
No, no, not at all. நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் இன்டர்வியூஸ்லேயே, no not at all, because we have known each other so well. எனக்கு தெரிஞ்சு நான் என் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அவர் தெரியும் எனக்கு.
ம்
We literally grew up together. So ஒரு சும்மா ஒரு பேஸ்லெஸ்ஸான விஷயத்துக்காக யாருமே சண்டை போட மாட்டாங்க. And this doesn't really matter.
Okay, social மீடியாங்கிறது ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டராக உங்கள் லைஃப்பில் இருந்தது கிடையாது என்றைக்குமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப லேட்டாக தான் சோஷியல் மீடியாக்கே நான் வந்தேன். நான் பிகினிங் ஆஃப் my கரியரில் வந்து I not posted any pictures. And also ரொம்ப என் பர்சனல் விஷயங்கள் நான் போட மாட்டேன். So I think I like to keep my personal life private and just be professional on Instagram.
ம் ஸோ உங்களுடைய ஃபர்தர் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன எதிர்பார்க்கலாம் இந்த வருஷத்தில்?
நிறைய இருக்குது ஆக்சுவலாக. I think almost eight to nine films ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது.
Okay.
So I really hope this year turns out to be good.
ஏதாச்சும் ஒரு நோட்டபிளான ஹீரோஸ் கூட ஏதாச்சும்?
ஒரு படம் விதார்த் சார் கூட பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அது சாட்டை அன்பு சார் டிரெக்ஷனில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வெற்றி கூட ஒரு படம் நான் சைன் பண்ணியிருக்கேன், அந்த ஷூட் போயிட்டுருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
அண்ட் நெடுஞ்சாலை ஆரி அவர் கூட ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்ஹும்.
அண்ட் நட்டி சார் கூட ரெண்டு படம் ஷூட் போயிட்டுருக்கு. அப்புறம் அரவிந்த் சுவாமி சார் கூட ஒரு படம் Vanangamudi அப்படின்ட்டு.
Okay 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 super.
So yeah, I have a couple of films and yeah.
எனக்கு இந்த லிஸ்ட்லாம் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க. விக்கிபீடியா கூட மறந்து போவோம், ஆனால் நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு தெரியும்.
<laughs> Yeah, and one more, I'm doing a very interesting web series for Applause Entertainment.
Okay. ம்.
So it's a very, very beautiful web series and uh, Rajesh M. Selva sir direct பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் இந்த வருஷம் வரும்.